தமிழக பாஜகவில் சில மாற்றங்கள். அண்ணாமலையின் அடுத்த move என்ன? பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சென்ற இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகிய இரண்டு தேர்தல்களிலும் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அமைத்து தனது பத்தாண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் தற்போது ஏழு கட்டங்களாக அமைதியான முறையில் நடைபெற்று வருகிறது. கடைசி கட்ட தேர்தல் வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. முன்னதாக தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளுக்கும் முதற்கட்டத்தில் தேர்தல் நடந்து முடிந்தது. தேர்தலுக்கான பணிகள் ஆரம்பித்த சில நாட்களிலேயே பாஜகவை சுற்றி பரபரப்பான ஒரு சூழ்நிலையை பாஜகவின் அரசியல் எதிரிகள் உருவாக்கினர். இதனால் பரபரப்பான ஒரு சூழ்நிலை எப்போதும் இல்லாத வகையில் இந்த முறை தமிழகத்தில் ஏற்பட்டது. குறிப்பாக அதிமுக இல்லாத பாஜக கூட்டணியில் யாரும் இணைய மாட்டார்கள், இந்த முறை பாஜக திணறப்போகிறது என்ற கருத்துக்களை கூறி பாஜக ஆதரவாளர்களை எதிர்க்கட்சிகள் குழப்பின. ஆனால் அவர்களுக்கு கடும் ஏமாற்றம் தரும் வகையில் பாஜக கூட்டணியில் அமமுக, பாமக என முக்கிய கட்சிகள் இணைந்தன. குறிப்பாக நடிகரும் அகில இந்திய சமத்துவ கட்சியின் தலைவராக இருந்து வந்த சரத்குமார் தனது மனைவி ராதிகாவுடன் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டது மட்டுமல்லாமல் தனது கட்சியையே கலைத்துவிட்டு பாஜகவுடன் சங்கமித்தார். இது தமிழக மக்களின் கவனத்தை மிகப்பெரிய அளவில் ஈர்த்தது. மட்டுமல்லாமல் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் பேச்சுகள், அவர் வைக்கின்ற திட்டங்கள், மாநில பாஜகவின் தேர்தல் அறிக்கை, பிரதமர் மோடியின் பிரச்சாரங்கள் மற்றும் பாஜகவின் சமூக ஊடக தகவல்கள் என அனைத்து அம்சங்களும் மாநில அளவில் அனைத்து வாக்காளர்களையும், குறிப்பாக புதிய வாக்காளர்களை திசை திருப்ப வைத்தன. பெரும்பாலான ஊடகங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்புகள் பாஜகவின் புதிய எழுச்சியை எடுத்துக்காட்டும் வகையில் இருந்தது. பெரும் பரபரப்பான சூழ்நிலைக்கு மத்தியில் தேர்தல் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு திமுக அணியினருக்கு பலத்த சவாலை பாஜக அளித்தது. அது மட்டுமல்லாமல் அதிமுகவை பாஜக இரண்டாம் இடத்துக்கு தள்ளும் என்றும், திமுகவுக்கு சவாலாக சில முக்கிய தொகுதிகளில் பாஜகவுக்கு ஆதரவு கிடைத்துள்ளது என்றும், இது பாஜகவுக்கு மகிழ்ச்சியான செய்திகளை அள்ளித்தரும் என்றும் அந்த கணிப்புகள் தெரிவித்தன. இந்நிலையில் தேர்தல் முடிந்ததும் திமுக, அதிமுக கட்சிகள் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளும் தற்போது தேர்தல் முடிவுகளை எதிர்நோக்கி பல்வேறு இடங்களுக்கு சென்று ரிலாக்ஸாக ஓய்வெடுத்து வருகின்றனர். ஆனால் தமிழக பாஜகவை சேர்ந்த முக்கியஸ்தர்கள் மற்றும் தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai ஆகியோர் மற்ற மாநிலங்களில் நடக்கின்ற மக்களவை தேர்தலுக்கான பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் தமிழக பாஜகவின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து சைலண்டாக ஆலோசனைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் செய்திகள் கூறுகின்றன. குறிப்பாக வரும் ஜூன் மாதம் நான்காம் தேதியன்று தேர்தல் முடிவுகள் வெளியான பின் கட்சியில் சில மாறுதல்கள் நடைபெற உள்ளதாக அந்த செய்திகள் கூறுகின்றன. அதன்படி நடந்து முடிந்த தேர்தலில் திறன்பட செயல்படாதவர்களின் பட்டியலை Annamalai தயாரிக்க உத்தரவிட்டிருப்பதாகவும், தேசிய அளவிலான தேர்தல் பிரச்சாரங்கள் முடிந்தவுடன் தமிழகம் திரும்பும் Annamalai வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலை முன்னிறுத்தி முழு திட்டங்களுடன் சில முக்கிய முடிவுகளை எடுக்க உள்ளதாகவும் அந்த செய்திகள் கூறுகின்றன. குறிப்பாக பாஜகவில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை, நிர்வாகிகள் மாற்றம் மற்றும் புதிய நியமனங்கள் தேர்தல் முடிவுக்கு பிறகு நடைபெறும் என்றும் அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன.